சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் சிவத்திரு பிரதீப் துரை சுபிச்சா அவர்கள், மேனாள் ஆசிரியர் விஜயமங்கை கோபால், இலக்கியவேல் மௌனிகாவின் ஆசிரியர் ஜெயந்தி, மஞ்சுளாவின் மகள் நித்யா பிரகத்தி, வணிகவியல் மணிகண்டன், தமிழ்துறை பேராசிரியர் ரம்யாவின் தோழி அஸ்வதியினுடைய குழந்தை ஆகியோரும், மணநாள் காணும் இடையர்வளையும் விக்னேஷ் செந்தில் பிரியா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோர் பகையொழித்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவன்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றொண்டடி இரணம் வாழி சீரூர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழிய வே. சிற்றம்பலம்.